Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
ஆமாப்பா, இப்போ இது டிவிஎஸ் குடும்பம், இது லேலண்ட், அசோக் லேலண்ட், இது வந்து கோத்ரேஜ், அதனால் இவ்வளோ பணம் இருக்குன்னா பிரச்சனையே கிடையாது. திடீர்னு வந்து 100 ஏக்கரா இடம் அப்படின்னும் போது இது 100 ஏக்கராவா? சாமானியனோட பார்வை பாருங்கள், என்ன குற்றச்சாட்டு, சர்ச்சையே வந்து ஐயோ அம்மா இவ்வளோவா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்பும். அப்போது ஒரு அரசியல் தலைமைக்கு ஒரு ஆளுமைக்கு இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு வர்றதை இழுக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த கேள்விக்கு இப்போ ஒரு வழக்கானது வந்திருக்குது. அதனால் இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இப்போது இவர் ஒருவேளை அந்த 100 ஏக்கரை இடம் வாங்கலை அப்படின்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சியே வந்திருக்காது. விட்ராயல் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தால் 1000 ரூபாய் டெபிட்டு அப்படி பார்க்குது யார? சாமானியவங்களை. ஆனால் இவங்கெல்லாம் பாருங்க, ஏக்கரான்றாங்க, கோடின்றாங்க, 100 கோடின்றாங்க. புதுசாக திடீர்னு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுற மாதிரி திடீர் திடீர்னு அரசியல் இருக்கிறவங்க ஒண்டி பணக்க ஐயா அமித்ஷா மகன் ஜெய்ஷாக்கு இதே கேள்வி நம்ம வைக்கிறோம்.
அது அவர் வந்து பிசிசிஐக்கு இன்னைக்கு வந்து பொறுப்புல இருக்காரு.
ஆமாம், இப்போ கிரிக்கெட் பேட்டே எடுக்காமல் இன்னைக்கு கிரிக்கெட் வீரர்கள் எல்லாம் கட்டுப்படுத்துறாருல்ல. ஒன்று அவங்களுக்குள்ளே வெட்டிக்கிறாங்க, இல்லை போலீஸ் காவல்துறை சுடுது. அப்படி கணக்கு குறையுதுன்னும் போது நல்ல பாப்புலேஷன், கெட்ட பாப்புலேஷன், கெட்ட பாப்புலேஷன் குறையிறது வந்து பயாலஜி படித்த நான் சந்தோஷமாக பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஒட்டுண்ணி, இது வந்து சமுதாயத்தை சீர்கேடு பண்ணுற விடயங்கள். ஃபஸ்ட்டு அதுனா A grade, B grade, C grade என்ன பட்சி மெரிட் மார்க் அது? A grade rowdy, B grade rowdy, ரவுடியே இருக்கக்கூடாது. அப்புறம் நான் A grade, B grade, C grade ஏன் போகுது? A grade, B grade.
Balvir Singh எதிர்த்து பேசியிருக்கீங்க.
Balvir Singh பல்லு பிடுங்கினவன், அவங்களாம் பல்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பேசியிருக்கிறேன். இன்னைக்கு சர்வீஸில் இருக்கிறாரு.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மருத்துவர் திரு Kodeeswaran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் அருள், நலமாக இருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி உங்க சந்திச்சதில். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கிறாங்க. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கைது செய்து அழைத்து கொண்டு போகும்போது இது அரசியல் ரீதியான பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு சொல்றாரு. அல்லது இப்போ அதிகாரிகள் தரப்புல பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அவர் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, சாட்சிகள் இருக்கு, அதனால கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த கைது எப்படி பார்க்குறீங்க?
எதிர்த்தரப்பில் இருக்கவர் ஒரு பெரிய செல்வந்தர், இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர். அவர் சாதாரணமான ஆள் கிடையாது, இவரும் சாதாரணமான ஆள் கிடையாது. இன்றைக்கி இவரும் ஒரு பெரிய செல்வந்தர். 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு கம்பெனி நடத்தியிருந்தாங்கன்னா கம்பெனியில் வருஷம் வருஷம் ஆடிட்டரை வச்சு பேலன்ஸ் ஷீட்டு ஃபைல் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆமாப்பா, இப்போ இது டிவிஎஸ் குடும்பம், இது லேலண்ட், அசோக் லேலண்ட், இது வந்து கோத்ரேஜ், அதனால் இவ்வளோ பணம் இருக்குன்னா பிரச்சனையே கிடையாது. திடீர்னு வந்து 100 ஏக்கரா இடம் அப்படின்னும் போது இது 100 ஏக்கராவா? சாமானியனோட பார்வை பாருங்கள், என்ன குற்றச்சாட்டு.
பின்னணி என்ன, அவர் இப்போ அதில் ஏமாத்தினாரா இல்லையா அப்படின்றது கோர்ட்டு முடிவு பண்ணிக்கும். சர்ச்சையே வந்து ஐயோ அம்மா இவ்வளோவா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்பு. கால் கிரவுண்டு இடம் வாங்குறதுக்கே அவன் அவன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏக்கரா கணக்கில் இவங்கெல்லாம் இடம் வாங்குறாங்க. வாங்கின இடத்துல பிரச்சனை இருக்குது, பணம் மோசடி இருக்குது, மிரட்டி வாங்கினாங்க, உருட்டி வாங்கினாங்கன்றது வழக்கு. அப்போது ஒரு அரசியல் தலைமைக்கு ஒரு ஆளுமைக்கு இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு வர்றதை இழுக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஐயா திருவள்ளூர் பிரகாரமும் அறிஞர் அண்ணாவோட தான் அந்த அந்த காலத்து அரசியலை தான் நான் இப்போ பார்த்து நான் கம்பேர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது அவங்கெல்லாம் இருந்தால் தலையிலேயே எடுத்து அடிச்சுக்குவாங்க, இப்படி ஒரு அமைச்சரா அப்படி. ஐயா கக்கனை பார்த்துருந்தோம், ஐயா காமராஜரை பார்த்துருந்தோம். அப்போ இது மாதிரி ஒரு குழாயை வந்து போட மாட்டேன் அப்படின்றவங்களாம் இருந்தது போய் ஏக்கரா கணக்கில் இடம், நஞ்ச என்ன புஞ்ச என்ன, வங்கியில் பணம் என்ன, வீட்டில் எவ்வளோ ஃப்ளாட்டு, மகிழுந்து என்ன, அப்போ இந்த ஆடம்பர வாழ்க்கை எவ்வாறு வந்தது அப்படின்னும் போது அது ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு இப்போ ஒரு வழக்கானது வந்திருக்குது. அதனால் இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இப்போது இவர் ஒருவேளை அந்த 100 ஏக்கரை இடம் வாங்கலை அப்படின்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சியே வந்திருக்காது. நீங்கள் வாங்கினதுனால தானே வருது. இன்னும் நீங்கள் என்ன விவசாயம் பண்ண போகிறீங்களா அங்கே? இல்லை நீங்கள் வந்து கால் மார்க்ஸ் கூட்டு பண்ணை மாதிரி எதனா ஒரு திட்டம் வச்சுருக்கீங்களா? விவசாயிகள்லாம் கூப்பிட்டு ஒரு சைடு வந்து தக்காளி வியாபாரம், ஒரு சைடு வந்து நான் வெங்காயத்தை, அது மாதிரி எதனா இருந்ததா? ஒன்றும் இல்லை. அதாவது பணம் சேர்றவங்க கிட்டே சேருது. கள்ளப்பணத்தை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொன்ன ஐயா மோடி அமைதியாக இருக்கிறார், எந்த வித நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. அப்படி எடுக்கலை. இப்போ மாநில அரசு ஒரு சில நடவடிக்கை எடுக்கிறது. ஐயா MR vijayabaskar மீது அப்பொழுதுமே அதேமாதிரி சிஆர் இவர் இருக்கார் பாருங்க, ஹெல்த் மினிஸ்டர் முன்னாள் விஜயபாஸ்கர் அவர்கள் மீதும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. அதனால் இந்த குற்றச்சாட்டுகளில் வந்து நம்ம இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிலாம் எனக்கு தெரில. இடம் வாங்கியிருந்தா அதுக்கு உண்டான விளக்கம் தரணும். இல்லை வாங்கலை நான் ஒழுங்காக தான் வாங்கியிருந்தேன்னா அதுக்கு உண்டான விளக்கத்தை கோர்ட்டு சொன்னால் கோர்ட்டு முடிவு பண்ணிக்கும், இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இல்லை.
இல்ல அரசு வந்து திமுக அரசு இப்படி பண்ணுது அப்படிங்கிறதுல வந்து உண்மை கிடையாதுங்கிறீங்க.
அப்போ நீங்கள் அப்போ வாங்கவே இல்லை, இடம் வாங்கவே இல்லை நீங்கள்.
இல்ல மோசடி நடக்கலங்கிறார் அவர். அந்த மாதிரி மோசடி நடக்கல, 100 கோடி ரூபாய்க்கு வந்து நாங்க என்னெல்லாம் இருக்கோ அந்த தரவுகள்லாம் கொடுத்துட்டோம், மோசடி நடக்கல அப்படிங்கிறார்.
பொதுவாங்க அருள், அதாவது ஒரு தனியார் நிறுவனம் இல்லை வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு நிறுவனம் வந்துட்டு தமிழகத்தில் ஒரு பெரிய இடம் வாங்குறாங்க இல்லை ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அது தலைப்பு செய்தியாகும். இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் திமுகலையும் இருக்கிறாங்க, அதிமுக, இவங்க இந்த மாதிரி முதலீட்டுலாம் பண்ணும்போது ஏன் செய்தியாக மாட்டேங்குது? வியாபாரத்துக்கு தானே வாங்குனீங்க, இல்லை அதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒயிட்டில் இருக்கணும்ல.
ஆமா,
நாங்கள் இன்றைக்கி பேங்க்கில் போய் போடும்போது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போட முடியாதுங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போட்டால் 500 ரூபா டெபிட்டு, விட்ராயல் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தால் 1000 ரூபா டெபிட்டு. அப்படி பார்க்குது யார? சாமானியவங்களை. ஆனால் இவங்கெல்லாம் பாருங்கள், ஏக்கரான்றாங்க, கோடின்றாங்க, 100 கோடின்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இது என்ன என்ன இது யாருக்கும் தெரியாதுல்ல. இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வர, நான் ஒரு பத்திரிகை ஒரு நாளைக்கு வந்து 7-8 பத்திரிகை படிக்கிறவன், எனக்கே தெரியல. எனக்கே அது வந்து செய்தி படித்ததுக்கப்புறம் தான் தெரியும் இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒன்று இருக்குன்னு.
ஓ பண்ணிருக்காரா அவரு அப்படின்னு.
அவர் நான் தப்பு பண்ணாரு, ஏமாத்திட்டாரு, நான் போகல, அதுக்குள்ள அது முடிக்கணும்.
அது கோர்ட் முடிவு பண்ணும்.
இந்த வாதம் என்பது எனக்கு வந்து ஒரு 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 கேள்வி எழுப்புதில்ல. நான் ஒரு பத்திரிகைக்காரனா, எதுக்கு 100 ஏக்கரா இடம் தேவை? இல்லை 100 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள சொத்து எதுக்கு ஒருத்தருக்கு தேவை? எதுக்கு தேவை? என்ன நோக்கம்? இவர் தொழிலதிபரா, இல்லை செல்வந்தரா, இல்லை இவங்க 3 தலைமுறையாக வந்து ஒரு ஏக்கரா கணக்கில் விவசாயம் பண்ணுறாங்களா? யார்? இல்லை டஃபேவா, இல்லை டெக்கு மகேந்திராவா? இந்த கேள்வியெல்லாம் வருதுல்ல.
எஸ்.
இப்போ இந்த கேள்வியெல்லாம் பார்க்கும், இல்லை ராயக்கோட்டை ஜமீனு, இல்லை நம்ம கலாக்காடு முண்டந்துறையில் இருக்கிற சிங்கம்பட்டி ஜமீனு அப்படின்னா ரைட்டு, 100 கோடி இல்லைப்பா 10,000 கோடி இடம் இருந்தப்பா அவங்கெல்லாம் ஜமீனு, அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் பீரியட்ல வச்சுருந்தாங்கன்றது. புதுசாக திடீர்னு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுமா திடீர் திடீர்னு அரசியல் இருக்கிறவங்க ஒண்டி பணக்காப்ப ஐயா அமித்ஷா மகன் ஜெய்ஷாக்கு இதே கேள்வி நம்ம வைக்கிறோம். எப்படி அவர் ஒண்டி இந்த நாட்டில் இளைஞர்களுக்கு பற்றாக்குறையா, படித்தவர்களுக்கு பற்றாக்குறையா, உழைப்பவர்களுக்கு பற்றாக்குறையா? ஆனால் எப்படி ஐயா ஜெய்ஷா ஒண்டி பலாயிரம் மடங்கு கணக்கு வருவாயை உயர்த்தினாரு? அந்த ரகசியத்தை சொல்லுங்கன்னு தான் நம்ம கேட்கணும்.
அவர் வந்து பிசிசிஐக்கு இன்னைக்கு வந்து பொறுப்புல இருக்காரு.
ஆமாம், இப்போ கிரிக்கெட் பேட்டே எடுக்காமல் இன்னைக்கு கிரிக்கெட் வீரர்கள் எல்லாம் கட்டுப்படுத்துறாருல்ல, அந்த ரகசியத்தை சொல்லி கொடுத்தா நாங்களும் எனக்கு இதில் குற்றச்சாட்டெல்லாம் கிடையாது. அது ஐயா அமித்ஷாவோ இல்லை திமுகவில் இருக்கிற முக்கிய தலைவர்களோ இல்லை வந்து அதிமுகவில் இருக்கிற முக்கியஸ்தர்களோ அந்த ரகசியத்தை சாமானியர்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்களும் உங்களை மாதிரி முன்னேறுவோம், அவ்வளோதான்.
பொன்முடி மகனும் இப்போ டிஎன்சிஏக்கில் தலைவராக தான் இருக்கிறாரு.
அதாவதுங்க, ஒரு காலத்தில் அரசியல் தனியாகவும் வியாபாரம் தனியாகவும் இருந்ததுங்க. இன்றைக்கி எல்லாம் சேர்ந்து போச்சு.
ஒன்றாயிருச்சு.
அதுதான் பிரச்சனை.
கூடுதலாக ஒரு கேள்வியோட நிறைவு பண்ணிக்கிறேன் சார். நீங்கள் இன்னைக்கு ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, சென்னை உள்ளிட்ட பல முக்கியமான இடங்கள், இப்போ மதுரையோட ரீசெண்டாக ஒரு இடத்துல கூட படுகொலை அப்படிங்கிற சம்பவங்கள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறத அல்லது நிகழ்வது வந்து ரொம்ப வெளிப்படையாக வந்து வெளியில் தெரியுது, பேச ஆரம்பிக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. சட்டம் ஒழுங்கு தொடர்பான தொடர் விமர்சனங்கள் அப்படிங்கிறது எழுந்து கொண்டே இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க இதை?
சரிங்க, விமர்சனம் என்பது எல்லா காலத்துலையும் இருக்கும். விமர்சனமே இல்லாத மனிதரோ ஆட்சியோ இருக்க முடியாதுன்றது இயல்பான ஒரு பார்வை. அந்த விமர்சனம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வேற ஆதாயத்துக்காக விமர்சிக்கிறாங்களா இல்லை நியாயமான விமர்சனமாக பார்க்கணும். இப்போ ஐயா Armstrong அவர்கள் கொலை வழக்கில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இல்லை அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் வந்து ஒரு சில விமர்சனம் அரசாங்கத்தின் மீது வைக்கிறாங்க. எனக்கு அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி அரசாங்கத்தின் மீது அந்த விஷயத்தில் எனக்கு ஒரு பெரிய விமர்சனம் கிடையாது. காரணம் என்னென்னா, நான் வந்து ஒரு தொழில் போட்டியாக நடந்த ஒரு பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். அப்போ இன்றைக்கி ஐயா ஆம்ஸ்ட்ராங்காக நான் குரல் கொடுத்துருந்தா அன்றைக்கி ஆற்காடு சுரேஷ் செத்தப்போ நான் குரல் கொடுத்துருக்கோம். நான் இன்றைக்கி இங்கே மனித உரிமை பேசினா நான் அங்கேயும் அன்றைக்கி மனித உரிமை பேசணும். நான் மனித உரிமை பேசுவேன். சட்டம் படித்த மாணவனா நான் சத்தியமாக பேசுவேன். எப்போ பேசுவேன்னா, ஜெராடுக்கும் ஃபெலிக்ஸ்க்கும் நடந்தது பாருங்க. ஒரு அப்பா மகன் வந்து கடையை மூடிட்டு போகும்போது லஞ்சம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டு பண்ணப்பட்டப்ப எங்கள் ஐயா நீதியரசர் PN Prakash நீதியை காப்பாற்றினார்.
பெனிக் ஜெரால்டு
மனித உரிமையை அங்கே காப்பாற்றினார். அதில் பேசுவேன். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வேறு சில ரீதியாக பிரச்சனை இருக்குது பாருங்க, அங்கே பேசுவேன். ரெண்டு பேரும் வந்து கத்தி எடுத்துக்கிட்டு சண்டை போடுவாங்க, இல்லை முன்னாடி ஒரு கதை இருக்கும், பின்னாடி ஒரு கதை இருக்கும். அதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம அதை பற்றி பேச முடியாது. அது காவல்துறையாச்சு கோர்ட்டாச்சு, அவங்க பார்த்துக்கிட்டோம். இவங்க வெட்டுறாங்க, இவங்க சுடுறாங்க, இவங்க சுடுவாங்க, அவங்க வெட்டுவாங்க. அப்படி வரும்போது நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, மேத்தமெட்டிக்கலாக பார்க்கும்போது கூட்டி கழிச்சு ஒரு 3 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது கணக்கு குறையும்.
ரவுடியோட கணக்கு ஒன்று அவங்களுக்குள்ளே வெட்டிக்கிறாங்க, இல்லை போலீஸ் காவல்துறை சுடுது. அப்படி கணக்கு குறையுதுன்னும் போது நல்ல பாப்புலேஷன், கெட்ட பாப்புலேஷன், கெட்ட பாப்புலேஷன் குறையிறது வந்து பயாலஜி படித்த நான் சந்தோஷமாக பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஒட்டுண்ணி, இது வந்து சமுதாயத்தை சீர்கேடு பண்ணுற விடயங்கள். இதற்கு வந்து சட்டப்படி வாழற மக்கள் இதனால் பாதிக்கப்படுவாங்க. அப்போது சட்டப்படி வாழற மக்களுக்கு தான் அந்த மனித உரிமை, மனித நேயம் எல்லாம்.
இருந்தாலும் ஒரு மனித உயிரை எடுக்கிற உரிமை அப்படிங்கிறது சக மனிதனுக்கு கிடையாது இல்லை சார்.
உங்களுக்கே கிடையாதுல்ல. நீங்கள் போடுறீங்க, அவங்க திருப்பி போடுறாங்க.
இல்லை, என்கவுண்டர் எப்படி வந்து ஆதரிக்க முடியும்? இப்போ என்ட்ரி டிஃபைன் போன்ற மக்கள் கண்காணிப்பகம், மனித உரிமை செயல்பாடுகள் வந்து நீங்க வந்து ஒரு கதையை, சினிமா கதையை மீண்டும் மீண்டும் காவல்துறை சொல்லிக்கிட்டே இருக்கு.
இல்லை
எடுக்க போனாங்க, இது பண்ணாங்க.
இல்லை கரெக்டு. அது வந்து பாதி பொய் இருக்கும். எப்பயுமே வந்து இந்த தெத்தின் போய் சுடுற கதெல்லாம் கிடையாது. கூப்பிட்டு விசாரணைக்கு வாங்கணும், ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் வச்சு போட்டு தான் பண்ணுறது. இது நிறைய வாட்டி கோர்ட் இதை சொல்லியிருக்கு, நானாக சொல்லுது, கோர்ட்டு நிறைய வாட்டி சொல்லியிருக்கு. கோர்ட்டு அவங்களோட வேலையை செய்கிறாங்க, அவங்க அந்த நியாயத்தை கேட்குறாங்க. பட் நான் வந்து யதார்த்தத்தின் பக்கம் இதில் இருக்கிறேன், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அதுனா A grade, B grade, C grade என்ன பட்சி மெரிட் மார்க் அது? A grade rowdy, B grade rowdy, ரவுடியே இருக்கக்கூடாது. அப்புறம் நான் A grade, B grade, C grade ஏன் போகுது? A grade, B grade நீங்கள் துட்டை வாங்கின்னு வளர்த்து விட்டீங்க. வளர்த்து விட்ட பாவத்துக்கு நீங்கள் தான் அதுக்கு பிராய்ச்சித்தம் தேடணும். என்ன வியாபாரம் பண்ணுறாங்க இவங்கெல்லாம்? குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து, கூட்டின்னு போய் உட்காந்து கிட்னாப் பண்ணுறது, ஆள் மாறாட்டம், ஃபோர்ஜரி, சீட்டிங் தானே. இதில் இப்போ நான் பார்க்கும்போது, நான் ஐயா திருவள்ளூர் பற்றி பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் இல்லை, தமிழ் அகராதியில் எனக்கு இதெல்லாம் தெரியலையே. இதெல்லாம் மூதாதையர்கள் இலக்கியத்திலோ இலக்கணத்திலோ எழுதி வைக்கலையே. இதெல்லாம் எங்களுக்கு வகுப்பாசிரியரோ பள்ளி ஆசிரியரோ எனக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலையே. சமுதாயத்தில் தான் இருக்கேன். அப்போ நான் அதை பார்க்கும்போது எனக்கு வந்து அதன் மீது வந்து இப்போ கரண்ட் பில்லு ஏற்றும் போது நான் கொக்கரிக்கிறது வந்து இந்த விஷயத்தில் வந்து பண்ண முடியும். அதே இப்போது சாமானியர்கள் காவல்துறையால் கூப்பிட்டு போயிட்டு இப்போ இந்த ஒரு குழந்தைய வந்து குதிரை மேய்க்கிற ஒருத்தரை வந்துட்டு கூப்பிட்டு போய் இது பண்ணாங்க.
எஸ்,
அதில் வந்துட்டு என்னோட நிலைப்பாடு உங்களுக்கு பார்த்துருக்கும். அந்த காவல்துறை இன்றைக்கும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, வயிறு எரியுது.
தெரியும். Balvir singh எதிர்த்து பேசியிருக்கீங்க.
Balvir singh பல்லு பிடுங்கினவன், அவங்களாம் பல்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பேசியிருக்கிறேன். இன்றைக்கி சர்வீஸில் இருக்கிறாரு ஒருத்தர் பல்லு பிடுங்குறது, அதாவதுங்க அதாவது காழ்ப்புணர்ச்சி காரணமாகவோ மனித உரிமை பண்ணுறது, மீறல் பண்ணுறது, இல்லை வயிற்று பழப்புக்கு இருக்கிறவங்கள போயிட்டு எட்டு ஒதைக்கிறது, லாக்கப்பில் போட்டு அடித்து சித்திரவதை பண்ணி சாவடிக்கிறதுன்னு வேற. குற்ற பின்னணியில் இருக்கிறவங்கள வந்துட்டு காவல்துறை கையாளுறதுன்னு வேற. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சரி இப்போ காவல்துறையில் இருக்கிறவங்க அவங்களும் மனிதர்கள் தாங்க, சரிங்களா? நீங்கள் போயிட்டு ராஜா பிக் பைட் ராஜா, ராஜா இந்த இப்போ செயின் திருடுறவரை கொஞ்சம் வந்து ஒத்துக்கையா, நீ கேஸை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து விட்டுருவாங்க ஐயா, நீதி தயவுசெய்து வாப்பா அப்படின்னா அவங்க வருவாங்களா? செயின் திருடுறவங்ககிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? கொஞ்சம் ஏமாந்தா அங்கே இருக்கிற காவல்துறையில் பிளேடு போடுவோம், தப்பிக்க தான் பார்ப்போம். அவனுக்கு அன்னைக்கு பொழப்பு யார் கழுத்துனா அத்துன்னு போகணும். கழுத்து இறக்கும்போது கீழே விழுந்து பொம்பளைங்க எத்தனை பேர் செத்துருக்குறாங்க, வண்டியில் இடிச்சு எத்தனை பேர் செத்துருக்குறாங்க.
நடக்குது.
மாடு முட்டிட்டா தூக்கிட்டு போய் 4 நாள் பவுண்டில் போடுறீங்க, மாட்டுக்கு சோறு இல்லாமல் மாடு வளர்த்தவங்க கஷ்டப்படுறாங்க. 10,000 ரூபா ஃபைனுங்க மாடு முட்டுனா. அஞ்சறிவு ஜீவராசி, அதுக்கு வந்து இன்னைக்கு மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, மேய்க்கால் புறம்போக்கு இல்லை, அதனால அது வந்து அந்த ஹேபிட்டில் முட்டுது. நாய் நாய் கடிச்சிச்சுன்னா இன்றைக்கி கூப்பிட்டு போயிட்டு நாய் வளர்த்தவருக்கு ஃபைன் போடுறோம். இதுக்கெல்லாம் சட்டம் இருக்கும்போது இப்போ அது ஒண்டி சட்டம் வந்து கொஞ்சம் சரி. நானே சரி சரி இப்போ ஒரு காவல்துறையில் ஒரு நண்பர் இருக்கிறாரு, அவர் நல்லவர், போகிறாரு ஒருத்தனை பிடிக்க, அவன் வந்து கத்தி எத்தி கிழிச்சிட்டான். அவர் சட்டத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு போன வரைக்கும் என்ன பாதுகாப்பு?
சார் 100% நீங்க சொல்ல நான் ஏற்றுக்கிறேன் சார், நீங்க சொல்ல நான் ஏற்றுக்கிறேன்.
செல்ஃப் டிஃபென்ஸ்
பட் கம்பேரிட்டிவ்லி என்கவுண்டர் வந்து ஒரு ரவுடிசத்தை குறைக்கிறதுக்கான வழி இல்லை. நீங்க நேற்று என்கவுண்டர் போடுறீங்க, மதுரையில் பிடிஆர் அவர்களுடைய வீட்டு வாசல்லேயே ஓட ஓட ஒரு நாம் தமிழர் நிர்வாகி வெட்டி கொலை பண்றாங்கன்னும் போது என்கவுண்டர் is not solution இல்லை. அதான் என் கேள்வி.
இல்லை. என்கவுண்டருக்கு இது அதாவது கிரைமை ஒழிக்கிறதுக்கு என்கவுண்டர் சொல்யூஷன் இல்லை தான் ரைட்டு. இது வந்து என்னன்னா அவங்க காவல்துறையில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க இதை பண்ணால் பயந்துக்கிட்டு ரவுடிசம் பண்ண மாட்டான்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்களோட புரிதல், அவங்களோட நினப்பு. மேபி அவங்களுக்கு அதில் அனுபவம் இருந்திருக்கலாம். அவங்க நினைக்கிறாங்க இப்படி ஒரு 4 பேரை பண்ணால் அடுத்தவங்க எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது சம்டைம்ஸ் சரியாக கூட போகும். அவங்க தான் முழுக்க முழுக்க ரவுடிஸை டீல் பண்ணுறவங்க. அவங்க தான் முழுக்க முழுக்க நல்லதோ கெட்டதோ ரவுடி வளர்ந்தா டிரான்ஸ்ஃபர் ஆகிறதும் அவங்க தான், ரவுடியை பிடிச்சி குத்தா பதக்கம் வாங்கிக்கிறதும் அவங்க தான். அப்போ அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க அந்த முடிவு எடுக்கும்போது அதில் வந்துட்டு என் பார்வைக்கு மனித உரிமை மீறல், என் பார்வைக்கு ஒரு பத்திரிகையாளனா தென்பட்டால் நான் அதை பற்றி கண்டிப்பேன். ஏன் இப்போ மதுரையில் அமைச்சர் வீட்டுக்கு வாசல்லே கத்தி எடுத்து வெட்டுறாங்கன்னா அப்போ சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் தானே இருக்கேன். அப்படி இருக்கவங்களை பிடிக்க போகும்போது ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதில் வந்து காவல்துறையும் நமக்கு உண்டான துறை தான், ரைட்டுங்களா?
உண்மைதான், மக்களுக்கான சேவைத்துறை
அவங்க அதுலேயே மக்கள் தான் வேலை பார்க்குறாங்க. அதுலேயே ராப்பகலாக அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது.
உழைக்கிறாங்க.
ஒரு ஆய்வாளரோ இல்லை ஒரு எஸ்ஐயோ ஒரு ரவுடியாலும் சாவச்சிட்டாங்க இல்லை வந்து ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா அந்த குடும்பம் அனாதை ஆகும். அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? கத்தி எடுத்துன்னு பட்டுறது இங்கே வியாபாரம் கிடையாது. அது என்ன கத்தியை வச்சுக்கிட்டு பிஸ்டல் வச்சுட்டு பண்ணுறது? யார்கிட்ட எது இருக்கணுமோ அவங்க கிட்ட தான் இருக்கணும். கத்தியத்தான் கத்தியில தான் போவோம். அது எப்படி போகுன்றது எனக்கு தெரியாது, நான் அதுக்குள்ளே போகல. என் பார்வையில் காவல்துறைக்கு வந்து கட்டுப்பாட்டில் வைக்கணும். காவல்துறை வந்து ரவுடிகளை கட்டுப்பாட்டில் வைக்கணும். ரவுடிகளை வந்து சமுதாய மக்கள் கட்டுப்பாட்டில் வைக்கணும். இது எல்லாமே ஒரு ஒரு கட்டுப்பாட்டில். இந்த கட்டுப்பாடு மீறும் போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான் இன்னைக்கு நடக்குது. காவல்துறை நினைக்கிறாங்க சரி ஓகே நான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்றேன். அதே மாதிரி நீதியரசர்களும் சரி, கீழமை நீதிமன்றத்தில் இந்த கஞ்சா அந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்து பெயில் கொடுக்குறாங்க நிறைய இடத்துல. ஏன் பெயில் கொடுக்குறாங்கன்னா சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது, அதனால கொடுக்குறாங்க.
ம்
500 கிலோ ஒரு சீசருன்ற மாதிரி பேஸ்ட் வரும் ஃபஸ்ட்டு. அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா 50 கிலோன்னு வாங்க.
ம்
அப்புறம் அந்த 50 கிலோ கோர்ட்டில் காட்டும்போது வந்து ஒரு அரை கிலோ இல்லை 1 கிலோ காட்டுவாங்க. அவங்க எங்கே அப்படின்னா எலி சாப்பிட்டுச்சு, மழையில் நெஞ்சிச்சு, வர வழியில் எங்கேயோ காணா போயிடுச்சு, அன்னைக்கு இருந்த ஆய்வாளர் ஒரு ரூமில் வச்சிருந்தாரு, அந்த ரூமை இடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து நான் சொன்னது எதுவுமே வந்து இல்லாதது அல்ல. இதெல்லாமே வந்து அஃபிடாவிட்டில் வெவ்வேறு நீதிமன்றங்களில், கீழமை நீதிமன்றங்களில் கோர்ட்டு டாக்குமெண்ட்டில் காவல்துறை சொன்ன விளக்கங்கள்.
ஓ
உடனே கோர்ட் என்ன பண்ணுறாங்க, அப்போ இது என்ன புட்டப் கேஸா? 1.5 கிலோ வச்சிருந்தாரு சொல்லி பிடிச்சிங்க, எவிடன்ஸ் எங்கே? எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் நீங்கள் எவிடன்ஸை கோர்ட்டில் தாக்கல் பண்ணணும். ஐயா இன்னார் இதை வச்சிருந்தாரு, அதன் அடிப்படையில் இவரை கைது பண்ணோம், விசாரணையில் இது தெரிய வந்தபோது சரி இன்னார் வச்சிருந்தாருல 1.5 கிலோன்னு எழுதிருக்குல்ல, நீங்கள் வந்து 300 கிராம் தான் இருக்குது, மிச்சம் எங்கன்னா அது எலி சாப்பிட்டுச்சுன்னா கோர்ட்டு சிரிக்குமா சிரிக்காது?
கண்டிப்பா சார்.
அப்போ தலையிலேயே அடிச்சுக்கிட்டு எங்கள் ஐயா நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு வழி இல்லாமல் விட்றாங்க.
கோர்ட்டு வேணும்ட்டே உள்ள. அப்போ இந்த பிரச்சனைலாம் காவல்துறையில் இருக்குது.
ஓகே,
அப்போ இதையும் சரி செய்யும். இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கலுங்க. இதில் வந்துட்டு அதாவது இப்போ என்றி திரிபாக்னே போன்றவர்கள் இருக்கிறாங்க இந்த பிரச்சனையை பேசுறதுக்கு. இதை நானும் தான் பேசணும்னு கிடையாது. அவர் வந்து ஒரு நீதிமான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 வருஷமாக அந்த விஷயத்தில் நல்லவனோ கெட்டவனோ ஒரு உயிர் குண்டால போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னத ஆத்மா அவர். அவர் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கல கொள்ள அவர் மீது இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறாங்க. 1000 விமர்சனம் வருது. அது அவர் பேசுறது அந்த சப்ஜெக்ட் இருக்கார், அவர் பேசிக்குவார். நான் போயிட்டு இதில் வந்து இது மனித உரிமை மீறல் அதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு பத்திரிகையாளராக இங்கே வந்து போலீஸ் எக்ஸஸ் இருக்குது, இங்கே போலீஸில் வந்து யாரோ வந்து தவறு பண்ணிட்டாங்க, மனிதருக்கு இழுக்கு பண்ணிட்டாங்க, காவல்துறையில் இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் இருக்கிறாங்கன்னு வரும்போது நம்ம பேசலாம். மற்றபடி இந்த ரவுடிசம்ல உள்ளே கூட்டு போய் பிடிக்கிறது, ஹைதராபாத்தில் ரேப்பு ஒன்று ஆச்சு, ஒரு பெண் மானபங்கப்படுத்துங்க, இதே பிரச்சனை அங்கே. இது எப்படி பண்ணலாம், காவல்துறைக்கு வந்து கைது பண்ண நடவடிக்கை பிடிக்கல, துப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா விமர்சனம். ஒரு 2 நாள் கழிச்சு அப்போது தெலுங்கானாவில் வந்து இவர் சிஎம் வந்து சந்திரசேகர் ராவ் ஒரு பிரிட்ஜு கீழே அந்த சம்மந்தப்பட்ட ஆளை சுட்டாங்க. அந்த இடத்துல பொதுமக்கள் கூட கூடியா பூ வாங்கிட்டு போய் கொட்டினாங்க.
கரெக்டு சார், மக்கள் மனநிலை அப்படிதான் சார் இருக்கும்.
ஏன் நான் வந்து
ஆனால் உச்சநீதிமன்றம் அது வந்து ஃபேக் என்கவுண்டர்னு அதுக்கப்புறம் அவங்க மேலே சார்ஜ் ஷீட்டே போட்டாங்க.
ஃபேக் கவுண்டர் உச்சநீதிமன்றம் சேர்ந்தேன். நான் இதுக்குள்ளே போகல, நான் நடந்த 2 விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து கண்ணாடி போல, மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ நான் அதை பிரதிபலிக்கணும். மக்கள் அங்கே பூ கொட்டினது உண்மை, மக்கள் அதை வரவேற்றது உண்மை. அதேமாதிரி கோயம்புத்தூரில் ஐயா சைலேந்திர பாபுன்னு நினைக்கிறேன், இதேமாதிரி ஒரு குழந்தை பாலியல் சீண்டல் பண்ணப்போ ஒரு இது பண்ணார். அப்பொழுது அங்கே கோயம்புத்தூரில் இருந்த மக்கள் நெஞ்சார்ந்தமாக அவரை பாராட்டினாங்க. அவர் பண்ணது சரியா தப்பா, சட்டத்து முன்னாடி நிறுத்தினாரா, சட்டம் படித்த மாணவன் நானே இப்படி பேசுகிறேனே, அதெல்லாம் இருக்கட்டும், நான் சட்டம் படித்தது வேற, மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்கன்றதான் மொதல் முக்கியம். நான் பத்திரிகையாளர் ஃபஸ்ட்டு அதை நான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது அப்போ அது மக்கள்கிட்டே விட்டுருவோம் நம்ம. இதில் போயிட்டு நான் வந்துட்டு இது சரி தவறு, அவங்க நம்மளை விட புத்திசாலிங்க, பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஓகே,
அவங்கக்கிட்டேருந்து பழகி தானே நமக்கு வருது தரவுகள், அவங்ககிட்ட இருந்து தானே நமக்கு உண்மைகள் வருது, அவங்களுக்கு தெரியும், அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. அதனால ஆனால் சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு சரியில்லை, அது நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு அமைச்சர் வீட்டில் வந்து தெத்தின் போய் வெட்டுறாங்க, அதுவும் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது சென்னையில் ஒரு ஆய்வாளர் மாற்றப்படுறாங்க, ஹோம் செக்ரட்டரி மாற்றப்படுறாங்க, அரசியல் கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, கூடவே இருக்கிற திருமாவளவன் அவர்கள் சந்தேகத்தை எழுப்புறார், கூட்டணி கட்சியில் இருக்கிற செல்வ பெருந்தகை சந்தேகத்தை எழுப்புறார். அப்படி இருக்கிற நேரத்தில் மதுரையில் நடத்துகிறாங்கன்னா அப்போ என்னன்னா அங்கே இருக்கிறவங்க பா அதெல்லாம் எங்கள் ஊரில் இதெல்லாம் சகஜமாப்பா, நாங்கள் வெட்டும்போது குறுக்கிலெல்லாம் யாரும் வராதிங்க, லீவ் விட்ருங்க அன்றைக்கி அப்படின்னு சொல்லி சம்பவம் செஞ்சுக்கிறாங்க. அது அங்கே இருக்கிற காவல்துறை தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
நிச்சயமா சார், ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக யதார்த்தமாக உங்களுடைய விளக்கங்களை வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை பேசுனீங்க. எங்களுக்காக ஒரு வருகை கருத்து மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி மக்களை, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.